அடுத்து தூங்காதே தம்பி தூங்காதே என்று நம்மை துயிலெழுப்ப வருபவர் என் நெஞ்சுக்கு நெருக்கமானவர் கவிஞர் நெல்லை ஜெயந்தா. இந்த வயோதிக வாலியை எஞ்ஞான்றும் வாலிப வாலியாய் விழிப்பவர். இந்த வயோதிக வாலியை எஞ்ஞான்றும் வாலிப வாலியாய் விழிப்பவர், விழித்து கழிப்பவர், என் வாஞ்சையில் குளிப்பவர். தன்னை தனக்கென்று வைத்து கொள்ளாமல் தன்னை எனக்கென்று அளிப்பவர். தன்னை தனக்கென்று வைத்து கொள்ளாமல் தன்னை எனக்கென்று அளிப்பவர். புதிய சிந்துகள் புதிய சிந்தனைகள் பூக்கும் ஒரு நந்தவனம் இந்த நல்ல மனம். வருக ஜெயந்தா, வந்து நல்ல கவிதை நயந்தா. வெளுத்து கட்டிட்டு விவசாய துயரத்து அந்த இந்த வரியெல்லாம் நல்லா இருந்தது.
பொதிகை மலை காட்டுக்குள், பொருணை நதி வீட்டுக்குள், எதுகைகளின் கூட்டுக்குள் இமை திறந்து எழுந்தவளே, நதி வைகை நாட்டுக்குள் நடம் புரிந்த ஏட்டுக்குள் மதிப்புலவர் பாட்டுக்குள் மதுரையிலே வளர்ந்தவளே, பொறியாளும் நேரத்தில் புரளாத மகிழ்வெல்லாம் வரியாளும் நேரத்தில் வரமாக தந்தவளே, கவியாளும் என் ஆசை கடலாக விரிந்தோடி செவியாள புவியாள சென்னாவில் வந்தவளே, தலைமகனாய் வள்ளுவனை தன் நிலைமகனாய் பாரதியை கலைமகனாய் கவியரசை கண்விழிக்க வைத்தவளே, பிழைமகனாய் கூட என்னை பேச வைத்தால் ஆகாதா?
குற்றவாளி தன் சவக்கொடியை தானே நெய்யறான். இந்த வருஷம் கொஞ்சம் 10 அடி கூட போட்டுக்கிட்டு.
அலை மகனாய் உன் நாவில் ஆயுளெல்லாம் போகாதா? வளர்ப்பு மகன் அல்ல நான் உந்தன் வார்ப்பு மகன் எனக் காட்டு, சிவப்பள்ளும் என் நாவில் செந்தமிழை நீ ஊட்டு, அலை வணங்கி கரை மணலின் அடிதொட்டு பணிதற்போல் தலை வணங்கி நான் உன்னை தமிழ்தாயே வணங்குகிறேன். அரங்கின் தலைவனே, அரங்கின் தலைவனே, என் ஆயுளே வணங்கும் கவிஞனே, நீ வாழ்க்கையை அந்த வானம் போல வைத்திருக்கிறாய். நீ உன் வாழ்க்கையை அந்த வானம் போல வைத்திருக்கிறாய். அதனால்தான் அப்போது சந்திரனுக்கும் எப்போதும் சூரியனுக்கும் நிஜமாகவே நீ நெருக்கமாயிருக்கிறாய். எங்களுக்கு மட்டுமல்ல, எங்களுக்கு மட்டுமல்ல, எந்த நாட்டிற்கும் உன் மீது மோகம். சீனாவிற்கு மட்டும்தான் கொஞ்சம் கோபம். பிறகென்ன, நீ பாடல் எழுதிய படங்களின் பாட்டு புத்தகங்களை வரிசையாய் வைத்து போனால் சீன பெருஞ்சுவரே சிறிதாகி விடுகிறதா?
ஒன்று மட்டும் உறுதி, ஒன்று மட்டும் உறுதி, உன் திறமைக்கும் புகழுக்கும் யாரும் திரை போட முடியாது. காரணம், தன் திறமைகளையெல்லாம் திரையிலேயே போட்டவன் நீ. சினிமா ஒப்பிட்டு பார்த்தவர்களில் உன்னையும் கண்ணதாசனையும் தான் ஒப்பிட்டு பார்க்கலாம். சினிமா ஒப்பிட்டு பார்த்தவர்களில் உன்னையும் கண்ணதாசனையும் தான் ஒப்பிட்டு பார்க்கலாம். வரிகள் தோறும் வாழ்க்கையை பிழிந்து கொடுத்த அவன் எங்கள் அகநானூறு. பாடல்கள் தோறும் பாதையை வகுத்து கொடுத்த நீ எங்கள் புறநானூறு. இருவரின் இயற்பெயருக்கும் கடலுக்கும் தான் இங்கே சம்பந்தம் உண்டு. இருவரின் இயற்பெயருக்கும் கடலுக்கும் தான் இங்கே சம்பந்தம் உண்டு. அவன் பெயர் முத்தையா, அடிக்கடலில் இருக்கும் முத்து. உன் பெயர் ரங்கராஜன், பார்க்கடலில் தான் பள்ளி கொண்டிருப்பான் அவனும். கொடி கட்டி பறப்பீர்கள் என்பதால் கோட்டைக்கு அருகில்தான் பிறந்தீர்கள் இருவரும். கொடிகட்டி பறப்பீர்கள் என்பதால் கோட்டைக்கு அருகில்தான் பிறந்தீர்கள் இருவரும். கவியரசர் அவன் தேவகோட்டைக்கு அருகில், காவிய கவிஞர் நீ மலைக்கோட்டைக்கு அருகில். இரண்டு ஆசை நமக்கு இருக்கக்கூடாது என்கிறார்கள். இரண்டு ஆசை நமக்கு இருக்கக்கூடாது என்கிறார்கள். ஒன்று மது ஆசை, இன்னொன்று மாது ஆசை. ஆனால் அவன் பிறந்தது காரைக்குடி, நீ பிறந்தது திருச்சிராப்பள்ளி. என் போன்ற கவிஞர்களுக்கு இருவருமே இதிகாசம். என் போன்ற கவிஞர்களுக்கு நீங்கள் இருவருமே இதிகாசம். அதிலும் அதிசயம் பார், கண்ணன் அவன் மகாபாரதத்தின் பாத்திரம், வாலி நீ ராமாயணத்தின் பாத்திரம்.
ஓஹோ
வாழ்நாளெல்லாம் நீ வாலிப வாலி, வணங்குகிறது இந்த திருநெல்வேலி.
ஓஹோ.
நான் மாட கூடல் கண்டது நான்காம் தமிழ்ச் சங்கம்.
சைவ நெல்லை.
நான் மாட கூடல் கண்டது நான்காம் தமிழ்ச் சங்கம். தீந்தமிழ் கவிஞர்கள் பலரை தந்த மதுரை தியாகராசர் கலைக்கல்லூரி, அதுதான் ஐந்தாம் தமிழ்ச் சங்கம். ஆறாம் தமிழ்ச் சங்கம் என்று அறிஞர்கள் கொண்டாடும் வாணியம்பாடி முத்தமிழ் மன்றத்தை பிரகாசமாய் ஜொலிக்க வைக்கும், பிரகாசமாய் ஜொலிக்க வைக்கும் பெரும் பொறுப்பாளர்களே, தமிழுக்கு கலீல் கிப்ரானாய் கிடைத்திருக்கும் கவிக்கோ அவர்களே, தண்ணீரைப் போல தரையில் ஓடிக்கொண்டிருந்த என் தமிழ் நதியை திருவிழா மேடைகளை நோக்கி திருப்பிவிட்ட என் வாழ்க்கையின் தென்மேற்கு பருவக்காற்று கவியருவி காதரையா அவர்களே, என் கவிதைக்கு தட்டுவதற்காகவே கைகளோடு வந்திருப்பவர்களே, என் கவிதைக்கு தட்டுவதற்காகவே கைகளோடு வந்திருப்பவர்களே, அழுக்காமல் நான் அனுப்பி வைக்கிற கவிதை அருகிலே வரும் பொழுதெல்லாம் மறுக்காமல் கைதாகுமாறு தங்கள் மனசுக்கு சொன்னவர்களே, எங்கே உங்கள் பாதங்களை கொஞ்சம் பாருங்கள், வந்து சேர்ந்திருக்கும் என் வணக்கம்.
தூங்காதே தம்பி தூங்காதே.
இந்த ஓரத்தில் அந்த ஓரத்தில் உட்காந்துருக்காங்களே, இவங்கெல்லாம் யாரு?
இயற்கை கூட நாம் விழிப்பாய் இருக்க வேண்டும் என்றுதான் விரும்புகிறது.
வரிசையில் இந்த ஓரத்தில் ஒருத்தர், இந்த ஓரத்தில்.
இயற்கை கூட நாம் விழிப்பாய் இருக்க வேண்டும் என்றுதான் விரும்புகிறது. நாம் விரும்பிய நொடியில் விலக வேண்டும் என்பதால் தான் இமைகளின் எடை லேசாகவே இருக்கிறது. ஓங்கி நம் குரல் ஒலிக்க வேண்டும் என்பதால் தான் பற்களின் காரை உறுப்புகளிலேயே மிக உறுதியானதாய் இருக்கிறது. அதனால் தான் சொல்கிறேன், இயற்கை கூட நாம் விழிப்பாய் இருக்க வேண்டும் என்றுதான் விரும்புகிறது. பாரதத்தையே வாங்கிவிடலாம்.